நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு மீனாட்சி அம்மனுடைய பாதத்திற்கு அடியில் இருந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வெளியே பேசிக் கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க தை மாசத்துல அதனால இந்த இடத்துல நான் அரசியல் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன் இருந்தும் கூட திருச்செந்தூர் கோவில்ல அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அங்கே போறார் கூட கனிமொழியாக்கா இருக்கிறாங்க அப்போ பக்தர்கள்லாம் சொல்றாங்க அண்ணன் ஆறு மணி நேரமாக நிற்கிறோம் ஏழு மணி நேரமா நிற்கிறோம் எட்டு மணி நேரமா நிற்கிறோம் அதற்கு சேகர்பாபு அவர்கள் பேசுவதை பத்திரிகை நண்பர்களுடைய மைக்கில் கேப்சர் ஆகும் என்ன சொல்றாருன்னா திருப்பதி போனால் ஒரு நாள் முழுக்க நிப்பானுங்க இங்க என்ன பிரச்சனை இன்னைக்கு இன்னைக்குதான் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அறநிலைத்துறையினுடைய லட்சணம் என்பது இதுதான் லட்சணம் ரொம்ப நேரம் நிற்க வைக்கிறது அதை பொறுத்து கொண்டாலும் கூட திருப்பதி போனா ஒரு நாள் நிற்பானுங்க இங்க என்ன பிரச்சனை சோ உள்ளத்தில் இருப்பது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்புகின்றோம் அதே நேரத்தில் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை இருக்குது அறநிலைத்துறை வாங்கக்கூடிய உண்டியல் பணம் இவ்வளவு பணம் வாங்குறாங்க பக்தர்களுடைய காணிக்கையை வாங்குறாங்க ஏதாச்சும் ஒரு சௌரிய ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்களா பாத்ரூம் ஃபெசிலிட்டி வசதி கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளோடு வரக்கூடியவர்களுக்கு அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வாசலிருந்து நாங்கள் சொல்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் பொழுது இங்கே அறநிலைத்துறை என்பது தமிழகத்தில் இருக்காது அது எதற்காக இருக்கக்கூடாது என்பதற்கு தினமும் கூட அவருடைய நடவடிக்கையே ஒரு சாட்சி அதனால் நிச்சயமாக ஆண்டவன் அந்த வாய்ப்பை கொடுப்பாருன்னு நம்புறோம் காற்ற சரியாகும் சொல்லி சென்னை ஐஐடி இயக்குனர் சொல்லியிருக்காரு மாணவர்கள் சங்கம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இதை நான் பார்த்துருக்கீங்க அண்ணா சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் அவங்க இன்னைக்கு இந்தியாவில் அவருடைய துறையில் குறிப்பா குவாண்டம் கம்ப்யூட்டர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல ஒரு பெரிய நிபுணர் அவர் நம்ம சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் மட்டும் பெரிய பெரிய பொறுப்பு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு போன்ற உயரிய பொறுப்பில் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் ஒரு கம்ப்யூட்டர் துறையில் வல்லுநராக இருக்கிறார் காலையில் பாராயிரம் பாடுற கூட வீடியோவை பார்க்குறோம் தவறு கிடையாது மார்கழி மாசத்துல சொந்த ஊரில் பாராயம் பாடுறாரு தவறு கிடையாது மூன்றாவது ஒரு பசுமாட்டின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கார் அதுவும் தவறு அவருடைய கோட்பாடு அவர் ஒரு கிளாஸ் ரூமில் போய் பாடம் எடுத்து நீங்கள் குடியுங்கன்னு சொல்லலையல்ல அவருடைய தனிப்பட்ட ஒரு கோட்பாட்டை சொல்கிறாங்க இதரையும் அரசியலாக நினைத்தால் அந்த மனிதன் எதற்காக இத்தனை வேலையை செய்கிறான் அப்படிங்கறதெல்லாம் மறந்து ஒரு கருத்தை மட்டும் பிரதானப்படுத்தி எனக்கு அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனால் சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் தமிழர்களுடைய பெருமை அடையாளம் எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரை தெரியும் அவருடைய சாதனை தெரியும் எனக்கு இந்தியாவில் குவான்டம் கம்ப்யூட்டர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்பர் ஒன் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க

முதலமைச்சர் மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல இந்த வீதியில நடந்து பொதுமக்களை சந்திச்சா தெரிஞ்சிடும் மக்கள் எந்த அளவுக்கு இதன் மேல் ஆட்சியின் மீது கோபத்தில் இருக்கிறாங்க அதனால அது எத்தனை அமாவாசையோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரை அத்தனை அமாவாசைக்கு தான் அந்த கட்சி ஆட்சி தாங்க அரசியல்ல நிறந்த எதிரியும் இல்ல நண்பனும் இல்லை என்ற ஒரு வாதம் இருக்கு அதன் அடிப்படையில் அதிமுக உங்களுக்கான கூட்டணி முடிவுக்கு உங்களுக்கு உரையாடல் தான் முக்கியமான காரணம் சொல்லப்பட்டது இனிமேல் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த காயங்கள் அந்த உரையாடல் எல்லாம் மறந்து அப்ப நான் அந்த அளவுக்கு பெரிய ஆயிட்டேன் நானே ஒரு தனி மனிதன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியக்கர்த்தா ஒரு விஷயத்தை சொல்கிறாரு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கட்சி அண்ணாமலையினுடைய வாய்ஸ் அவ்வளவு பெரிய வாய்ஸ் அதற்காக கூட்டணி முறிக்கிறான்னு யாராவது சொல்லுவாங்களானே அவர்கள் கூட்டணியை முறிச்சது மைனாரிட்டி ஓட்டு வேண்டும் என்பதற்காக நான் சொல்லலை பல தலைவர்கள் சொல்கிறாங்க மதுரை உட்பட எல்லா தலைவர்களும் அவர்களுக்கு ஒரு சமுதாயத்தினுடைய ஓட்டு வேண்டும் அந்த ஓட்டு வரப்போறதில்ல அது எல்லாருக்கும் தெரியும் எனக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி மாறி இருக்குன்னு எல்லோருக்குமே தெரியும் ஆனால் மைனாரிட்டியை தாஜா செய்வதற்காக அரசியல் யார் நடத்தினாலும் கூட அது மைனாரிட்டி சகோதரரும் ஆதரிக்கப் போவது கிடையாது யாரும் ஆதரிக்கப் போவது கிடையாது நாம் நாமாக இருந்தால் இந்துக்களும் ஆதரிப்பாங்க இஸ்லாமியர்கள் ஆதரிப்பாங்க கிறிஸ்தவர்கள் ஆதரிப்பாங்க ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை என்ன பத்து முறை முதலமைச்சர் இருந்திருக்கிறாரா அண்ணாமலை சொன்னார் அதனால் நான் கூட்டணியை அந்த அளவுக்கு அண்ணாமலை பெரியால் கிடையாது ஆனால் தயவு செய்து யாராவது அந்த மாதிரி சொன்னீங்கன்னா என்னையும் பெரியால் ஆக்காதிங்கன்னு தான் நான் சொல்கிறேன் ஒரு ஒரு கட்சி அண்ணா மீண்டும் இணைவது இணைவது இல்லை அப்படிங்கிறத தாண்டி கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுத்திருக்கோம் அறநிலைத்துறை அகற்றுவோம் நாம சொல்லியிருக்கோம் எத்தனை பேர் ஏத்துக்க போறாங்க கூட்டணிக்கு வர்றவங்க அதையும் பார்க்கணும் தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை வச்சிருக்கோம் முதல்ல இருந்து சொல்றோம் எத்தனை பேர் ஏத்துக்குவாங்க திராவிட கட்சிகள் ஆனால் நண்பர்களுக்கும் தெரியும் எங்களை பொறுத்தவரை ஒரு தனி பாதையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது

பாராளுமன்ற தேர்தலின் பொழுது முப்பத்தி ஆறு பக்கம் வெள்ளை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கோம் பத்திரிகர்களுக்கு வேணும்னா மறுபடியும் ஒரு முறை அந்த வெள்ளை அறிக்கையை கொடுக்குறோம் முப்பத்தி ஆறு பக்கம் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பத்து ஆண்டுகளில் பார்க்கட்டும் சென்னை மெட்ரோ நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வாங்கி கொடுத்துருக்கோம் இத்தனைக்கு இவங்க வந்து மாநில அரசு ப்ராஜெக்டாக டிக்ளேர் பண்ண பிறகு மத்திய அரசு பணமே கொடுக்கக்கூடாது ஆனால் இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க இவங்க அரசியலுக்காக மக்கள் எதற்கு பாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரதமருக்கு கடிதம் எழுதி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் சென்னை மெட்ரோக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அதெல்லாம் காதில் என்ன உங்களுக்கு என்ன பஞ்சு வச்சு அடைச்சிருக்காங்களான் கண்ணு தெரியாத அவங்களுக்கு அதனால இங்கே திமுகவினுடைய அமைச்சர்கள் கொஞ்சம் காதையும் கண்ணையும் திறந்து இந்திய அரசியல்ல என்ன நடக்குது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நம்ம பட்ஜெட் வர இருக்கு இந்தியாவுடைய பட்ஜெட் அதிலும் தமிழகத்திற்கு பெரிய அளவில் திட்டங்கள் நிதிகள் வரும் அதனால் வேண்டுமென்று இவர்கள் ஆட்சியினுடைய லட்சணத்தை மறைப்பதற்காக தினமும் மத்திய அரசின் மீது குறை சொல்வதை மட்டுமே ஒரு முழு நேர வேலையாக திமுக அரசு வச்சிருக்காங்க அண்ணா இந்த தேர்தலால் ஆட்சி மாறுதாங்கண்ணா இந்த ஒரு தேர்தலால ஆட்சி மாறப் போகுதாங்கண்ணா இந்த ஒரு தேர்தல் நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்தியால எங்கேயுமே இது போன்ற தேர்தல் அதிகமா நடக்காது ரெண்டாயிரத்தி தேர்தல் தேர்தலுக்கு ஒரு தேர்தல் இடைத்தேர்தல் அந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு இடைத்தேர்தல் அஞ்சு வருஷத்தில் ஒரு தொகுதியில் மக்கள் நான்கு முறை ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயகத்தின் மீது உங்களுக்கு மரியாதை வருமா வராதாங்கண்ணா அதே ஒரு ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர்த்த நிப்பாட்டி எத்தனை முறை மக்களை பார்த்து ஓட்டு கேட்பீங்க மக்கள் எத்தனை முறை ஓட்டு போடுவாங்க இப்போ வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எட்டு மாதம் ஒன்பது மாசங்கண்ணா அவ்வளோதான் அதனால் மக்களுக்கும் தெரியும் நீங்க நீங்கள் வாக்கு சதவீதமே பாருங்கள் ஈரோடு கிழக்கில் மக்கள் எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க ஜனநாயகத்தின் மீது வெறுப்பு தான் வரும் அதனால் நாயப்படி தேர்தல் ஆணையம் இது போன்ற தேர்தல் நடத்தவே கூடாது இடைத்தேர்தல் நடத்தலாம் இடைத்தேர்தலுக்கு இடைத்தேர்தல் மக்கள் எத்தனை முறை ஓட்டு முதல் இரண்டாவது நாங்க தேர்தலில் போட்டி போடுறதுக்கு தயாராக இருந்தால் இவங்க நேர்மையை நடத்துவாங்களா அந்த ஆட்சியரை எஸ்பியை மாற்ற மாட்டாங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க அதே பட்டியல் அடைச்சது தமிழ்நாடு முழுவதும் நீங்க போட்டு காட்டினீங்க நாங்கள் எல்லார்த்துக்கிட்டையும் முறையிட்டோம் மாநில தேர்தல் ஆணையம் முழு கண்ட்ரோல் இருக்கு ஆஃபீஸரை வச்சு நடத்துறாங்க அதனால நேர்மையா நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கா நாங்க தேர்தலில் நிக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக மக்கள் எதற்காக பட்டியலை திரும்ப அடைக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் நாங்கள் பட்டியலையே அடைக்கலையும் சொல்றாங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை இந்த தேர்தல் ஒரு வேண்டாத வேலையாக ஈரோடு ஒன்பது மாதத்திற்கான சட்டமன்ற உறுப்பினர் ஒற்றுமையா போன மத்திய அரசு மத்திய அரசு நல்லா இருக்கிறாங்க பிரதமர் இங்கே வந்தவுடன் முதலமைச்சர் போட்டி போட்டு கை குழுக்கிறக்கு போட்டி போடுறாரு அந்த போட்டி எங்க காட்டணும் ஆரோக்கியமா ஆட்சி நடத்துவதற்கு முதலமைச்சர் காட்டணும் கவர்னர் மீது என்ன தவறு ஒரு முன்னாள் திமுக அமைச்சர் கவர்னருடைய சட்டையை கிழிப்பேன் பேண்டை கிழிப்பேன் ட்ரௌசரோட நடக்கக்கூடுவேன்னு சொல்றாரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாரா சத்திய பிரமாணம் பண்ணித்தான் அது சத்தியமூர்த்தி ஆனாரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாரான்னு இந்த மாதிரி கவர்னர் மீது ஆபாசமான போஸ்டர் சென்னையில் ஒட்டியிருக்காங்க திமுகன்னு பேர் போட்டு ஒரு திரும்ப நடவடிக்கை எடுத்தாங்களா அதனால் இவர்களை பொறுத்தவரை ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இந்த கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் அவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று திமுகவுக்கு தெரியவில்லை என்றால் எப்படிங்கன்னா நாம் போய் பஞ்சாயத்து பண்ணுறது அதனால் திமுகவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை மறைப்பதற்கு கவர்னரை பகடைக்காயாக பயன்படுத்தி அரசியல் செய்து பாஜக வெங்காயம் உரிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்காதுங்கண்ணா எதாக இருந்தாலும் தினமும் கடல் மக்கள்கிட்ட இருக்கணும் வீதியில் இருக்கணும் மக்கள்கிட்ட பேசணும் அவ்வளவுதாங்கண்ண மற்றபடி இந்த பதவியெல்லாம் அலங்காரம் நாற்காலி என்ன நாற்காலியில் யார் அமர்கின்றார்கள் என்பது இப்போ முக்கியம் கிடையாதுங்கண்ணா யாராக இருந்தாலும் களத்துல வீதியில கால் மக்களோடு மக்களாக இருக்கணும் இன்னைக்கு அரசியல் அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் பொறுப்புகளோ பதவிகளோ எப்பொழுதும் என்னை அடையாளப்படுத்தியது கிடையாது வருகின்ற காலத்திலும் அது அடையாளப்படுத்த போவது கிடையாது ஒரு நாடு ஒரே தேர்தல் சரி அப்ப எங்களுக்கு சரியா இருக்காதுன்னா உங்களுக்கு சரியா இருக்குமல்ல அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு முதலமைச்சர் ஆதரவு கொடுக்க வேண்டும் தானே அப்போ முதலமைச்சர் ஐயா முகா ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க இது பாஜகவுக்கு நல்லதில்லை ஒரே நாடு ஒரே தேர்தல்னா சரி எங்களுக்கு நல்லது இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்போ நல்லது நல்லதில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க நாங்கள் தைரியமாக கொண்டு வர்றோம் தைரியமாக வாங்க அதனால் முதலமைச்சர் வந்து அவருடைய பேச்ச நான் கவனிச்சங்க இது பாஜகவுக்கு நல்லது நல்லது நான் கொண்டு வரல நாட்டுக்கு நல்லதுன்னு கொண்டு வந்திருக்கோங்க பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஒரு திட்டத்தில் எங்களுக்கு நல்லதான் பார்க்கல நாட்டிற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நல்லது நாட்டிற்கு நல்லது என்பதால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்திய மக்களுக்கும் நல்லது சார் அதனால் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் அவருடைய தந்தையார் எழுதியிருக்கக்கூடிய சுயசரிதை புத்தகத்தை படிக்கட்டும்

கோர்ட்ல அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது நல்லா புரிஞ்சுக்க கோர்ட்ல அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது கோர்ட் ரெண்டு பக்கம் கேட்டு அதன் பிறகு காவல்துறை மறுபடியும் கோர்ட்டுக்கு போறாங்க மூணு மாசம் கழிச்சு நாலு மாசம் கழிச்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க இருக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்க இருக்கு மறுபடியும் காவல்துறை கோர்ட்டுக்கு போய் வழக்கு ஓபன் பண்றாங்க ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காவல்துறை எவிடன்ஸ் இல்ல அதை தான் கோர்ட்டு க்ளோஸ் பண்ணாங்க இன்னைக்கு காவல்துறை புதுசா எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு அவங்க என்ன எவிடன்ஸ் காட்டுட்டோம் நான் ஒரு கட்சியின் தலைவராக ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் எஃப்ஐஆர் வச்சு நடவடிக்கை எடுத்துருவோம் இந்த கேஸ்ல காவல்துறை போட்ட முதல் தகவல் அறிக்கையே கோர்ட் ரத்து செஞ்சிருக்கிறாங்க அதன் பிறகு இரண்டாவது முறை கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கழித்து மறுபடியும் காவல்துறை மறுபடியும் கோர்ட்ல போய் அந்த கேஸை ரீ ஓபன் பண்றாங்க அதன் பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் மாநில தலைவராக நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் நான் எவிடன்ஸ் பார்க்கணும் நார்மல் கேஸ்ல நான் பார்க்க மாட்டேன் பட் இந்த கேஸ்ல ஏன் பார்க்கணும்னா கோர்ட் முதல்ல ரத்து பண்ணி நீ என்ன புதிய எவிடன்ஸை கொண்டு போய் கோர்ட்டில் காமிச்சார் இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியின் மீது எல்லா இடத்துலையும் நீ கேஸ் போடுற நீ கேஸ் போடுறேங்கிற ஒரே காரணத்துக்காக நான் ஆக்ஷன் எடுத்தனாங்கன்னா எத்தனை பேர்த்து மேலே அவங்க கேஸ் போடுறாங்க அதனால் யாரையும் இங்கே அவர் நல்லவர் கெட்டவர் நான் சொல்லி அவர் இன்னைக்கு நல்லவர் இந்த பத்திரிகை சந்திப்பில் சொல்ல கெட்டவர் நான் சொல்ல அவருக்கு இது போல் நடந்திருக்கிறது என்கின்ற கருத்தை வைக்கிறேன் இரண்டாவதுங்கன்னா மதுரை நண்பர்கள் என்னுடைய ஊருக்கு வரணும் என் கிராமத்துக்கு வரணும் ஒரு ஒரு ஆண்டும் பழனிக்கு நாங்கள் காவடி எடுப்பதை நீங்கள் பார்க்கணும் கொங்கு பகுதிக்கு வரணும் சாட்டையால் அடித்துக் கொள்கின்ற வழக்கத்தை நீங்கள் பார்க்கணும் இன்னைக்கு தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போகிற பேர் அவங்க செருப்பை தூக்குறக்கு அசிஸ்டன்ட் வச்சிருக்காங்க ஆத்த தாண்டமாக அசிஸ்டன்ட் செருப்பை தூக்கணும் ஆனால் நான் செருப்பு போடாமல் ரோட்டில் நடந்து வர்ற காரணம் ஒரு வேள்வி அதனால் யாருக்காவது திமுக அமைச்சர்களுக்கு முக்கிய தலைவர்களுக்கு சாட்டையின் மீது சந்தேகம் இருந்தால் கோயம்புத்தூரில் என் வீட்டுக்கு விருந்தாளியாக வாங்க நல்லா காலையில் சாப்பாடு போட்டு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு போட்டு அதே சாட்டை உங்க முன்னாடி கொடுக்குறேன் ரெண்டு அடி அடிச்சுக்கங்க நீங்கள் ஆறு அடி அடிக்க வேண்டாம் ரெண்டு அடி அடிச்சுக்கங்க அதன் பிறகு யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணுறேன் திமுகவுடைய எம்எல்ஏக்களுக்கு மேலே சாட்டையின் மீது எனக்கு சந்தேகம் இருக்குன்னா வீட்டுக்கு வாங்க சாப்பாடு போட்டு அதே இடத்துல சாட்டையை குடிக்கிற ரெண்டு அடி மட்டும்தான் ஆறு அடி இல்லை அதன் பிறகு உண்மையா பொய்யான்னு நீங்கள் திமுக யார் அடிச்சுக்கிட்டீங்களோ அந்த தலைவர் ஒரு லேபுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க அது மஞ்சியா அது பஞ்சா அது பிளாஸ்டிக்கா அது இதுவா அது அதுவான்னு செக் பண்ணிடலாம் அதனால் யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா என் வீட்டுக்கு உணவு சாப்பாடு போட்டு சாட்டையை கொடுத்துங்க முன்னாடி அந்த சாட்டை என்னுடைய பூஜை அறையில் இருக்கு சாமி முன்னாடி இருக்கு ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு பேட்டி கொடுப்பாங்க நன்றி கேளுங்க கவர்னர் எதுக்கு மாத்த போறோம் நல்ல வேலை செய்யற கவர்னர் எதுக்கு மத்திய அரசு மாத்த போறாங்க அதனால நீங்க முதலமைச்சர் பாத்தீங்கன்னா இருநூறு கிடைக்கும் இருநூத்தி அஞ்சு கிடைக்கும் இருநூத்தி பத்து பத்து சீட்டு கிடைக்கும் பகல் கனவுல இருக்காங்க முதலமைச்சருக்கு கவர்னர் மீது இருக்கக்கூடிய பயத்தை இது போல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் அப்படிதான் நான் பார்க்கறேன் ஆளுநர் மீது இருக்கக்கூடிய பயத்தை இது போல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார் ஆளுநரை மாத்தாதீங்க எங்களுக்கு வேணும் இப்படியே நீங்க சொல்லுங்க இதுக்கு முன்னாடி இப்படித்தான் சொன்னீங்க பத்து வருஷம் மக்கள் வெளியே வச்சாங்க இந்த முறை பத்தாண்டுகள்ல பல பத்தாண்டுகளுக்கு வெளியே வைக்கத்தான் போறாங்க ஆளுநரும் இருக்கட்டும் நல்லா வேலை செய்வது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை நாங்க மத்திய அரசுக்கு வைக்கிறோம் எதுக்கு ஆளுநரை மாத்துறீங்க நல்லா பணி செய்யக்கூடிய ஆளுநர் நேர்மையான துணைவேந்தர கொடுக்கக்கூடிய ஆளுநர் தமிழகத்தினுடைய செக்யூரிட்டி சுச்சுவேஷனை பார்க்கக்கூடிய ஒரு ஆளுநர் மத்திய அரசு கவனத்தை கொண்டு போற ஆளுநரை எதற்கு மாத்தணும்

அதனால் பொங்கலுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை போன வருஷம் தீபாவளி ரெக்கார்டு சேல்ஸ் இப்போ பொங்கல் ரெக்கார்டு சேல்ஸ் அதனால் வருகின்ற எல்லா காலத்திலும் இது பார்க்கத்தான் போகிறீங்க கல்யாண மண்டபத்தில் ஐநூறு ஆறுநூறு பேர் குடிக்கிறதுக்கு பார்வதி செட் பண்ணியிருக்காங்க தமிழகத்தில் சில இடத்துல கல்யாண மண்டபத்தில் எங்கூட வாங்க பொங்கு பகுதிக்கு வாங்க நான் காட்டுறேன் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலன மக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க சாராய ஆலை அவங்க சாராயத்தை விற்பனை செய்கிறவங்க அவங்க

கோயிலை மட்டும் ஆகம விதிப்படி ஒரு முறையான ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தணும் இது பழனியில் இதே பிரச்சனை வந்துச்சு இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இதற்கு முன்பு தீ தீ விபத்து ஏற்பட்ட பகுதியும் ஆல்மோஸ்ட் சரி பண்ணிட்டாங்க ரெடி ஆயிடுச்சு ஆனால் அதை ஒதுக்கி வைத்து விட்டு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோம் ஒரு பார்ட் டெம்பிளுக்கு மட்டும் பண்ணுறோம் என்பது திமுக ஆட்சிக்கே இது கேடாக விளையும் என்பது மக்களுடைய கருத்து அதனால் முதலமைச்சர் அவர்கள் விழித்து கொண்டு இங்க இருக்கிற சேகர் பாபா நான் நினச்சி இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அதன் திருப்பதியில் ஒரு மணி நேரம் நிற்கிறான் ஒரு நாள் நிற்கிறான் உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்பார் அதனால் அவருக்கு வரும்போது மாறிக்கு மாஸ்க் போட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அனுப்பி வேகமாக இதற்கான பணிகளை முடுக்கிவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றோம் நன்றி அண்ணா பேசுகிறேன் தேங்க் யூ